வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை பாட புத்தகங்களை அச்சிடுவதற்கு அமைச்சரவை அனுமதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க அமைச்சரவை அனுமதி. நேபாள பிரதமர் பதவி விலகினார். சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து உஸ்மான் சின்வாரி ஓய்வு. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை பாட புத்தகங்களை அச்சிடுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. முன்னூற்றி அறுபத்தி ஆறு பாட புத்தகங்களுக்கான இருபத்தி ஏழு தசம் பன்னிரண்டு மில்லியன் பிரதிகள் அச்சிடப்பட வேண்டியுள்ளது. அதற்கமைய தேசிய போட்டி விலை மனு முறையை கடைபிடித்த விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதுடன் அதற்காக இருபத்தி ஒன்பது நிறுவனங்கள் விலை மனுக்களை சமர்ப்பித்துள்ளன. உயர்மட்ட பெருகை குழுவின் விதந்துரைகளுக்கு அமைய மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு தசம் நாற்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் செலவில் குறித்த இருபத்தி ஒன்பது நிறுவனங்கள் மூலம் முன்னூற்றி அறுபத்தி ஆறு பாட புத்தகங்களில் இருபத்தி ஐந்து தசம் நாற்பத்தி ஒன்பது மில்லியன் பிரதிகளை அச்சிடுவதற்கு பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான வரைவு ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிட்டு ஒப்புதலுக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு கடந்த ஜூலை முதலாம் தேதியன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. அதற்கமைய சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூல வரைவுக்கும் சட்டமா அதிபரின் ஒப்புதல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த நிலையில் குறித்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி பதவி விலகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சமூக ஊடகங்களுக்கு எதிராக விதிக்கப்பட்ட தடை தொடர்பாக தலைநகர் காத்மண்டு உட்பட நேபாளம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் நாட்டின் தற்போதைய நெருக்கடிக்கு அரசியலமைப்பு ரீதியாக தீர்வு காண வழிவகுக்கும் வகையில் பிரதமர் பதவி விலகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை நேபாள பிரதமர் தனது பதவி விலகலை அறிவிப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் அந்த நாட்டின் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்து அங்குள்ள கட்டடம் ஒன்றுக்கு தீ வைத்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இனி விளையாட்டு செய்திகள். பாகிஸ்தானின் இடது கை வேகப்பந்து வீச்சாளர் உஸ்மான் ஷின்வாரி சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அவர் பாகிஸ்தானுக்காக ஒரு டெஸ்ட், பதினேழு ஒருநாள் மற்றும் பதினாறு இருபதுக்கு இருபது போட்டிகளில் பங்கேற்றுள்ளார். முன்னதாக சின்வாரி இரண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பரில் இலங்கைக்கு எதிரான இருபதுக்கு இருபது போட்டியில் சர்வதேச அளவில் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பரில் இலங்கைக்கு எதிராக மீண்டும் ராவல்பிண்டியில் டெஸ்ட் போட்டியில் பங்கேற்றார். அதுவே அவர் பாகிஸ்தானுக்காக விளையாடிய கடைசி டெஸ்ட் போட்டியாக அமைந்திருந்தது. ஒருநாள் போட்டிகளில் சின்வாரி தனது சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இரண்டு முறை ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். முதல் ஐந்து விக்கெட்டுகளை அவர் இருபத்தி ஒரு பந்துகளுக்குள் வீழ்த்தினார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.